சுற்றி ஒலிவ போய் கன்றுகளைப் போல் இருக்கும். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி மூணு. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களையும் மன்னித்து உன் நோய்களை குணமாக்கி உன் உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினால் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது உன் வயது திரும்ப வளவயது போல் இருக்கிறது. ஆமென்.
சங்கீதம் நூற்றி பத்தொம்போது. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொள்ளும்படி அவர் அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவர்கள் அவருடைய வழியின்படி நடக்கிறார்கள். உமது உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி நீர் எங்களுக்கு க கற்பித்திருக்கிறீர். உமது உமது பிர பிரமாணங்களை கைக்கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாய் இருந்தேன். எருசலேமே, உங்கள் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. எருசலேம் இசைவணைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு போகும். அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. உன் சகோதரர் என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உனக்கு சமாதானம் உண்டாவதாக.
என் என் கர் என் என் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு சுகம் உண்டாக வேண்டிக் கொள்கிறேன். ஆமென்.